கன்மலை கிறிஸ்துவின் சபை நடத்தும் வாலிபர் மற்றும் குடும்ப ஆசீர்வாத கூடுகை. நாள் ஆகஸ்ட் 15, 16, 17, 2024. ஆகஸ்ட் 15 வியாழன் காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை வாலிபர்களுக்கான சிறப்பு கூடுகை நடைபெறும். தேவ செய்தியாளர் சுவிசேஷகர் சகோதரர் டி ஜோசப் கரிகாலன், மகிமை ஊழியங்கள், சென்னை.
அதனால ஆண்டவருக்கு தெரியும். அதனால அவர் அதை பூஸ்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டாரு. அதை பூஸ்ட் பண்ணி நாட்களை வேஸ்ட் பண்ண மாட்டாரு. அவர் வேற மாதிரி பூஸ்ட் பண்ணுவார். அல்லேலூயா.
தேவனை மகிமைப்படுத்தும் பாடல் வேளைகள், அனல் மூட்டும் ஆராதனை வேளைகள். ஆகஸ்ட் 16, 17 வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை குடும்ப ஆசீர்வாத கூடுகைகள் நடைபெறும். தேவ பிள்ளைகள் யாவரும் தவறாமல் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுச் செல்ல அன்புடன் அழைக்கிறோம். யாவரையும் அன்புடன் அழைக்கும் பாஸ்டர் கண்மலை ஜே சுரேஷ்குமார், பாஸ்டர் கண்மலை சி பால் ஜேம்ஸ் மற்றும் சபை விசுவாச பிள்ளைகள். தொடர்புக்கு 6383342106 மற்றும் 8220685668. எங்களது பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் காலை 8 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.